வணக்கம், இது AlaioliTamil ஊடகம். உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு முக்கிய செய்திகளுக்காக AlaioliTamil ஊடகத்துடன் இணையுங்கள். அதே நேரத்தில் அலைஒலி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறவாதீர்கள். பட்டர்வொர்த் அருள்மிகு மகா மாரியம்மன் ஆலயத்தின் நூற்று இருபத்தி இரண்டாம் ஆண்டு தீமிதி திருவிழா பக்தி பரவசத்துடன் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. மே முப்பதாம் தேதி நடைபெற்ற கொடியேற்ற விழாவை தொடர்ந்து தற்போது விழாவின் ஐந்தாவது நாள் பூஜைகள், உபயங்கள், அன்னதானம், பக்தி பாடல்கள் மற்றும் நாட்டிய நிகழ்ச்சிகளுடன் ஆன்மீக கலை விழாவாக களை கட்டியுள்ளது. ஆலய தலைவர் திரு கணேசன் லட்சுமணன் கூறுகையில், தீமிதி திருவிழா பெருமிதத்துடன் முன்னெடுக்கப்படுகிறது என்று மேட்டுக்கம்பம் ஸ்ரீ ட்ரேடிங் மற்றும் டி ஓய் டெமாட் நிறுவனங்களின் உபயங்கள் பக்தி பூர்வமாக நடைபெற்றன. இந்த சூழ்நிலையில் நாடு முழுவதும் திருவிழாக்களில் தங்கச் சங்கிலி மற்றும் நகைகள் பறிப்பு சம்பவங்கள் அதிகரித்து வருகின்றன. அதனை கருத்தில் கொண்டு திருவிழாவிற்கு வருகை தரும் பக்தர்கள் தங்களுடைய நகைகள் மற்றும் சொத்துக்களை பாதுகாப்பாக வைத்திருக்க வேண்டும் என ஆலய நிர்வாகம் கேட்டுக்கொள்கிறது. தங்க சங்கிலிகள், வளையல்கள், மூக்குத்தி போன்ற மதிப்புள்ள நகைகளை அணியாமல் வருவது பாதுகாப்பானது என்றும் ஆலோசிக்கப்படுகிறது. திருவிழாவின் வரும் ஆறு நாட்களில் பெருந்தொகை பக்தர்கள் ஆலயத்திற்கு திரண்டு வரவுள்ளதால் கூட்ட நெரிசலில் சொத்துக்களை இழக்காதவாறு சிறப்பு கவனம் செலுத்த வேண்டியதும் மிகவும் அவசியம். பாதுகாப்பான திருவிழாவிற்காக அனைவரும் ஒத்துழைப்போம் என்று பட்டர்வொர்த் மகா மாரியம்மன் ஆலய நிர்வாகம் பணிவோடு வேண்டுகோள் விடுத்துள்ளது. மேலும் தகவல்களுக்கு AlaioliTamil ஊடகத்துடன் தொடருங்கள். இது உங்கள் அலைஒலி செய்தி சேவை.
முந்தி முந்தி விநாயகனே, முப்பத்து முக்கோடி தேவர்களே. முந்தி முந்தி விநாயகனே, முப்பத்து முக்கோடி தேவர்களே. வந்து வந்தெம்மை காருமையா, வந்து வந்தெம்மை காருமையா.
நித்தம் கொடுத்தே வளர்த்தமையா. நித்தம் கொடுத்தே.
வானத்துல சுத்துதடி ஒன்பது நவகிரகம், பூமியில எடுத்து வந்தேன் தலையில தான் கரகம். ஊருலகம் மெச்சி வரும் உத்தம பாளைய சரகம், உள்ளமுள்ள ஜனங்க இந்த பாட்டை கேட்டு.